வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். சிம்ம ராசி நேயர்களே, ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? மகம் நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த சிம்ம ராசி நேயர்களே, ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உங்கள் ராசியில் செவ்வாய் கிரகமும் கேது கிரகமும் பெயர்ச்சியில் இருக்கிறார்கள். அதன் பலன் அளவுக்கு அதிகமான முன்கோபம் இருக்கும். உங்கள் வீட்டில் நடக்கும் எந்த காரியமும் உங்களுக்கு பிடிக்காது. அமைதியாக இருங்கள். களத்திரஸ்தானத்தில் ராகு பகவான் பெயர்ச்சியில் இருக்கிறார். கணவன் மனைவி, நண்பர்கள், பெரியவர்கள் உறவு பாதிக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் பெயர்ச்சியில் இருக்கிறார். சனி பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுக்கு மிகுந்த மன உளைச்சலை கொடுப்பார்கள். பண வரவு குறைவாக இருக்கும். உடல் உபாதைகள் இருக்கும். சுக்கிர பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு ஆறுதலாக இருப்பார்கள். சிம்ம ராசிக்கு தசமஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ஆட்சியாக இருக்கிறார். லாபஸ்தானத்தில் குரு பகவான் பெயர்ச்சியில் இருக்கிறார்கள். விரயஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் இருக்கிறார்கள். இந்த மாதத்தில் தெய்வ பலம் அதிகமாக இருக்கிறது. சமாளித்து விடுவீர்கள், கவலைப்படாதீர்கள். ஆனாலும் அஷ்டமத்தில் சனி பகவான் பெயர்ச்சியில் இருக்கிறார். மக்களே, கொஞ்சம் உஷாராக இருங்கள். பரிகாரம்: சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றுங்கள். உங்களுக்கு யோகம் கிடைக்கும். நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு six three eight five six zero nine one three zero. சுபம்.